அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ரோ வெற்றிவேலன் சென்னையிலேருந்து. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன் கர்மா உள்ள நபர்களுக்கு ஸ்பெஷல் டிப்ஸ். ஒரே லைன் தான், அறிவே பிரதானம், அறிவே மூலதனம், அறிவே தெய்வம். என்னடா எல்லாருக்கும் தான் அறிவு தேவை, புதன் கர்மா உள்ள நபர்களுக்கு மட்டும் எப்படி ஸ்பெஷல் டிப்ஸாக வருதுன்னா ரொம்ப சிம்பிள். புதன் கர்மா இருக்கின்ற நபராகிய உங்களுக்கு இருக்கின்ற அறிவு மிக மிக நுணுக்கமான அறிவு. எப்படின்றத இந்த வீடியோட கடைசியில் ஒரு சின்ன குட்டி கதை மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பொதுவாக புதன் வந்து சுபரா பாவரா அப்படின்றத பாரம்பரிய ஜோதிட விதிப்படி எப்படி சொல்லுவாங்கன்னா, வளர்பிறை சந்திரனோட சேர்ந்த புதன் சுபர், தேய்பிறை சந்திரனோட சேர்ந்த புதன் வந்து பாவர். நம்ம இப்போ புதன் கிரகத்தை பற்றி பேசலை, புதன் கர்மாவை பற்றி பேசுகிறோம். ஸோ புதன் கர்மாவை எப்படி பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணலான்னா, உங்களுடைய புதன் கர்மா எனர்ஜி பயன்படுத்தி மற்றவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான விளைவு ஏற்படுகிறது, உங்களுடைய புதன் எனர்ஜியால் மற்றவர்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி அடைவதற்கும் விருத்தி அடைவதற்கும் முழுமை அடைவதற்கும் பூர்ணம் அடைவதற்கும் பயன்பட்டால் உங்களுடைய புதன் கர்மா பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? புதனுடைய காரகத்துவங்களை பயன்படுத்தியே பயன்படுத்தலாம். புதனுடைய காரகத்துவங்கள் என்ன? Solution for every problem. எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும், ஏதோ ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்றத கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய புதன் கர்மா பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். If you are in any situation, you are the reason for the solution of the problem. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு பிரச்சனைக்கு சுமூகமான சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா புதன் கர்மா பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாவது ஹியூமர். நான் நேரில் பார்த்த ஒரு எக்ஸாம்பிள் இது. அவர் ஆஃபீஸில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது நார்மல் ஃப்ரெண்ட்ஸு தான், கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு சமயத்தில் இவர் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டார். அது அவங்க அவங்களுக்கு கோபம் வந்துச்சு. ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன் கோபத்தில் அப்படியே ஏறி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்ல வராங்க. அந்த நேரத்தில் இதை பார்த்துட்டு இருந்த மூணாவது ஒரு நபர், அவர் புதன் கர்மா, அவர் வேற ஏதோ சொல்ல வர்றாரு. உடனே இந்த நபர் வந்து சிரிச்சிட்டாங்க. அக்மார்க் பாசிட்டிவ் புதன். அதாவது ஒரு கோபம் வந்து ஒரு பிரச்சனை வர்ற சமயத்துலேயே ஏதோ உங்களால் சிரிக்க வைக்க முடியும், ஒருத்தரை ஈஸியாக சிரிக்க வைக்க முடியும். இப்படியும் ஆக்டிவேட் பண்ணலாம். மூணாவது வந்து கம்யூனிகேட்டர், மீடியேட்டர், இதெல்லாம் புதன். சில புரோக்கர்லேருந்து நான் பார்த்துருக்கேன், ரொம்ப அழுத்துக்கிறாங்க, என்ன சார் இது பழப்பு, ப்ரோக்கரேஜ் தானே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி நினைக்க வேண்டாம். நீங்கள் லேண்டு விற்றீங்கனாலும் அந்த லேண்டு விற்கிறவர் ஒரு நல்ல காரியத்துக்காக விற்கலாம், தன்னோட பையனோட காலேஜ் படிப்புக்காக விற்கலாம், இல்லைன்னா பொண்ணோட கல்யாணத்துக்காக விற்கலாம். ஸோ நீங்கள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ மற்றவருடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்கிற, ஒளியேற்றுகிற நல்ல காரியத்தை செய்கிறோம் அப்படின்ற நல்ல மைண்ட் செட்டில் உங்களோட பணியை செய்யுங்க அப்படின்றத நான் அவருக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இது மாதிரி புதன் காரகத்துவ பயன்படுத்தி எப்படி வேணாலும் மற்றவருடைய வளர்ச்சிக்கும் விருத்திக்கும் பயன்படுத்தலாம். புதனுடைய புதன் கர்ம உள்ளவர்கள் நபர்களுடைய அறிவு நுணுக்கமான அறிவு அப்படின்றத சொல்லியிருந்தேன். அது எப்படின்றத இப்போ சின்ன குட்டி கதை மூலமாக சொல்கிறேன். ஒரு ரெண்டு நபர்கள் காட்டுக்கு ராஜா காலத்து கதை.
காட்டுக்கு வேட்டையாட போனாங்க. போகும்போது சாப்பாடு கொண்டு போனாங்க. ரொம்ப தூரம் உள்ளே போயிட்டாங்க. பசிச்சுது, மதியானம் ஆயிடுச்சு, பசிச்சுது. சரி சாப்பிட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு நினச்சி ரெண்டு பேரும் உட்காந்தாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற நபர் பாக்ஸை ஓப்பன் பண்ணார். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்து, நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தேன்டா, நீ என்ன கொண்டு வந்த அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் வந்து, நானும் சப்பாத்தி தான் கொண்டு வந்தேன், மூணு தான் கொண்டு வந்தேன் அப்படின்றாப்புல. சரி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பிட ஆரம்பிக்கும் போது அங்கே மூணாவது ஒரு நபர் வந்துட்டார். வந்து அவர் என்ன சொல்கிறாரு, தம்பி நான் இந்த ஊரில் ரொம்ப பணக்காரன், என்கிட்ட நான் மிகப்பெரிய செல்வந்தன், என்கிட்ட நிறையா பொற்காசு நிறைய இருக்குது, எனக்கு கொஞ்சம் உங்கள் உணவை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நான் உங்களுக்கு காசு எவ்வளோ வேணால் பொற்காசு எவ்வளோ வேணாலும் தரேன் அப்படின்றப்ப. அதுக்கு அந்த பையன் பசங்க வந்து, இல்லைங்க நானே அஞ்சு அவன் மூணு தான் கொண்டு வந்தோம், பத்தாது, அது மட்டும் இல்லாமல் எட்டு சப்பாத்தி வந்து மூணு ஷேர் பண்ண முடியாது, மூணு பேருக்கு பண்ண முடியாது அப்படின்றப்ப. அதுக்கு அந்த வந்த மூணாவது நபர் சொல்கிறாரு, இல்லை தம்பி நீங்கள் அஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க, அவர் மூணு கொண்டு வந்திருக்காரு, ஒன்று பண்ணலாம், மொத்தம் எட்டு இருக்குது, ஒவ்வொரு சப்பாத்தியும் மூணு மூணு துண்டாக போடலாம், இருபத்தி நாலு துண்டாகும், ஆளுக்கு எட்டு துண்டு சாப்பிட்றலாம், கரெக்டாக இருக்கும் அப்படின்றப்ப. அந்த ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்க. சரி ரொம்ப பசிக்குதுன்னு கேட்குறாப்புல, நம்மளும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே செஞ்சாங்க. ஒவ்வொரு சப்பாத்தியும் மூணு மூணு துண்டாக்குனாங்க. இருபத்தி நாலு துண்டு வந்தது. ஆளுக்கு எட்டு துண்டு சாப்பிட்டு பசியை தீர்த்துக்கிட்டாங்க. அதுக்கு கிளம்புற அந்த மூணாவது வந்த செல்வர் வந்து கிளம்புறாரு. கிளம்பும்போது எட்டு தங்க காசு அப்படியே முன்னாடி வச்சு, ரொம்ப சந்தோஷம் தம்பி, இதை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இல்லைங்க வேணாங்கன்னு சொன்னாலும் அவர், இல்லைங்க தம்பி என்கிட்ட காசு நிறையா இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு போயிட்டார். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க, மொத்தம் எட்டு தங்க காசு இருந்தது. இதில் அந்த ஃபஸ்ட்டு ஏ இருக்கார் இல்லையா, அஞ்சு தங்க காசு கொண்டு வந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து அஞ்சு தங்க காசு எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு, டேய் நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தேன், எனக்கு இந்த அஞ்சு தங்க காசு, நீ மூணு சப்பாத்தி கொண்டு வந்தால் உனக்கு மூணு தங்க காசு அப்படின்னு வச்சார். அந்த பி நம்பர் பார்த்துட்டு, இல்லை இல்லை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்க சொன்னாங்களே தவிர எப்படின்னு சொல்லலை, அதனால் ஈக்குவல் ஷேரிங் தான், நாலு நாலு வச்சுக்கலாம் அப்படின்றாரு. இதுக்கு இந்த பையன் சொல்கிறான், இல்லைங்க இல்லைடா நான் அஞ்சு கொண்டு வந்தேன், நீ மூணு தான் கொண்டு வந்த, எனக்கு அஞ்சு உனக்கு மூணுன்றான். இல்லை இல்லை ஈக்குவல் தான் நாலு நாலுன்றான். நம்ம பொதுவாக ஒரு சுமூகமான இது முடியலன்னா என்ன பண்ணுவோம், கோர்ட்டில் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அவர் வந்து அந்த பையன் என்ன சொல்கிறான், உனக்கு பிரச்சனையாக இருந்தால் சொல்லு, ராஜா சபைக்கு போவோம், அரச சபைக்கு போய் அங்கே ராஜா முன்னிலையில் இந்த வழக்கை வைப்போம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம் அப்படின்றான். சரின்ட்டாப்புல. ரெண்டு பேரும் அரசவைக்கு போகிறாங்க. ராஜாவுக்கு முன்னாடி இந்த வழக்கை சொல்கிறாங்க. ராஜா வந்து மந்திரியை கூப்பிட்றாரு. மந்திரி யார், இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டதுக்கு மந்திரி வந்து ராஜாவோட காதில் ஒரு முடிவை சொல்கிறாரு. ராஜாவும் அதை கேட்குறாரு. ஓ வெரி குட், நல்ல முடிவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்கிறார், கூப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இதில் அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்த யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏ வந்து நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏழு தங்க காசு எடுத்து முன்னாடி இப்படி வைக்கிறாரு. மூணு சப்பாத்தி நீ கொண்டு வந்தியா, இந்தா உனக்கு ஒரு தங்க காசு அப்படின்னு ஒரே ஒரு தங்க காசு வைக்கிறாரு. இவனுக்கு பிக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ, அவர் முதல்ல இவனாவது மூணு வச்சான், நான் நாலு எதிர் கேட்டோம், அப்புறம் பார்த்தா இங்கே அரசவைக்கு வந்தால் எக்ஸ்ட்ரா ஏதாவது கிடைக்குன்னு பார்த்தா இப்போ அநியாயமாக இருக்கே, இப்படி ஒன்று மட்டும் இருக்கே, இது எதிர்பார்க்கவே இல்லையேன்னு ரொம்ப ஷாக்காக இருக்குது, வருத்தமாக இருக்குது. என்ன அரசரே இது ரொம்ப அநியாயமாக இருக்குது அப்படின்றாரு. அரசர் சொல்கிறாரு இதுதான் கரெக்டு அப்படின்றாரு. அவனுக்கு ஒன்றும் புரியல, இது எப்படி கரெக்டுன்னு சொல்கிறீங்க, எனக்கு புரியல, நீங்கள் எக்ஸ் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறான் அந்த பையன். அதுக்கு அந்த ராஜா கே சொல்கிறாரு, அவன் அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தால் நீ மூணு கொண்டு வந்த, ஒவ்வொரு சப்பாத்தி மூணு மூணு துண்டாக்குனீங்க, இருபத்தி நாலு வந்துச்சு, ஆளுக்கு எட்டு துண்டு சாப்பிட்டீங்க, அதானே கணக்கு, நல்லா கேட்டுக்கோ. அவன் அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தான், ஒவ்வொரு சப்பாத்தி மூணு துண்டு ஆக்குனா எத்தனை வரும், பதினஞ்சு துண்டு வந்திருக்கும். அதில் அவன் எட்டு துண்டை சாப்பிட்டுட்டு ஏழு துண்டை தானமாக கொடுத்தான். நீ வந்து மூணு தான் சப்பாத்தி தான் கொண்டு வந்த, ஒவ்வொரு சப்பாத்தியும் மூணு துண்டாக போட்டால் ஒம்பது துண்டு வந்தது, அதில் எட்டு துண்டை நீ தின்னு தீர்த்துட்ட, ஒரு துண்டை மட்டும்தான் தானமாக கொடுத்த. ஸோ ஏழு துண்டு தானமாக கொடுத்த அவனுக்கு ஏழு தங்க காசு, ஒரு துண்டு தானமாக கொடுத்த உனக்கு ஒரே ஒரு தங்க காசு. இதுதான் சரியான முடிவு, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. அவனுக்கு ரொம்ப ஷாக்காகி பேச முடியாமல் சைலண்ட்டாக திரும்பி வந்துட்டான். இதுதான் புதனோட நுணுக்கமான அறிவுனா இதுதான். இந்த நுணுக்கமான அறிவு உங்களுக்கு இன்பார்ன் குவாலிட்டியாக ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மற்றவருடைய வாழ்க்கையில் சொல்யூஷன் ஆஃப் the ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, மற்றவங்களை சிரிக்க வச்சாலும் சரி, இல்லை ப்ராப்பரான கம்யூனிகேட்டர் மீடியேட்டராக இருந்து ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு பக்கபலமாக இருந்தாலும் சரி, எது பண்ணுற மூலமாகவும் உங்களுடைய புதன் கர்மாவை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணலாம். புதன் பகவானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.